வவுனியாவில் புதிய பஸ் நிலையம் திறந்து வைக்கப்பட்டு 7 மாதங்கள் கடந்துள்ள போதிலும் அது இன்னும் பயன்பாடு இன்றி பாழடைந்தே காணப்படுகின்றது. இதற்கு விரைவில் தீர்வு வழங்குவதாக அரசியல்வாதிகள் பலமுறை வாக்குறுதி அளித்தாலும் அது இன்று வரை நிறைவேற்றப்படாமை கவலைக்குரியது.
195 மில்லியன் ரூபாய் செலவில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள வவுனியா புதிய பஸ் நிலையம் கடந்த ஜனவரி மாதம் திறந்து வைக்கப்பட்டது. திறந்து வைப்பதற்காக பெரிய விழாக்களை நடத்தினாலும் இன்று அந்த பஸ் நிலையம் பாவனையின்றி பாழடைந்து காணப்படுகிறது. நேர சுசியை அடிப்படையாக வைத்து இலங்கை போக்குவரத்து சபை ஊழியர்களுக்கும் தனியார் பஸ் ஊழியர்களுக்கும் இடையில் நிலவும் முரண்பாடுகள் காரணமாக புதிய பஸ் நிலையம் தொடர்ந்து மூடப்பட்டுள்ளது.
60க்கு 40 இலங்கையிலேயே முதல் முறையாக சட்டம் மூலமாக்கப்பட்டு மக்களுடைய நாளாந்த வரிப்பணத்தில் கட்டப்பட்ட ஒரு கட்டடம் இது தொடர்ந்து முழுவரை நிலையில் காணப்பட்டு வருகின்றது.
இதனால் பஸ்கள் வீதியோரங்களில் நிறுத்தப்படுவதை இன்றும் எம்மால் அவதானிக்க முடிந்தது. 195 மில்லியன் ரூபாய் செலவில் நிர்மாணிக்கப்பட்டு புதிய பஸ் நிலையம் மூடப்பட்டுள்ளமை தொடர்பில் மக்கள் கடும் எதிர்ப்பினை தெரிவிக்கின்றனர்.
பஸ்ஸுகள் பயணிகள் போய் வர்றது மிகவும் கஷ்டமாக இருக்குது. அதனால்.
ஒழுங்கு விதிகள் தயார் செய்யப்பட்டிருக்கின்றது. 2 வார காலம் தேவையாக இருக்கின்றது. வர்த்தமானியில் அறிவித்ததன் பின்னர் அதனூடாக நீதிமன்றம் சென்று வவுனியா மாவட்டத்தில் மட்டுமில்ல 5 மாவட்டத்திலும் 2 பகுதியினரும் எவ்வாறு சேவை வழங்க வேண்டும் என்ற தீர்மானத்தை எடுக்கும்.
2 வாரத்தில் தீர்வினை வழங்குவதாக வடமாகாண போக்குவரத்து அமைச்சர் உறுதியளித்தாலும் 3 மாதங்கள் கடந்தும் இன்னும் தீர்வு வழங்கப்படவில்லை.